Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.
சூப்பராக இருக்குது. இவ்வளோ நேரம் நம்ம வந்து அமைதியாக வந்துட்டு இருந்ததன் காரணம் அழகு பதுமைகளை கண்டு ரசித்து கொண்டு வந்து கொண்டிருந்தேன். ஆகையினால் எதுவும் பேச இயலவில்லை. பேசாம இது பண்ணிட்டு வந்துருவோமா? நல்லா வெயில் அடிக்காம நல்ல மூடாப்பா இருக்கு. சில்லு சில்லுன்னு வேற கிளைமேட்டா இருக்கு. மணி இப்ப நாளா ஆயிடுச்சா? ஆமா, நாளாயிடுச்சு. ம் இவனே ஒரு ஒரு மணி நேரம் காட்டுறானா? நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு ஒரு மணி நேரம் காட்டுறான். ம் நாற்பத்து நாற்பது கிலோமீட்டருக்கு நாற்பது கிலோமீட்டருக்கே நீ ஒரு மணி நேரம் காட்டணும்னா நான் எப்போ போய் ரீச் ஆகி, நான் எப்போ குளிச்சு, நான் எப்போ சாமி கும்பிட்டு, நான் எப்போ கீழே இறங்கி, நான் எப்போ வீட்டுக்கு போய் சேர? எம்டி எட்டு தான் ஒரே வேகத்தில் நச்சு நடிச்சு போய்கிட்டு இருக்கான் பாருங்க. உள்ளூர்காரனா அப்படிதான் இருக்கும். பாட்டில் போய்கிட்டு இருக்கேன். ஓட்டுறோம். ஏறிட்டு வர்றதுனால தான் நம்மளுக்கு வந்து லைட்டாக ஜர்க் ஆகுது. துர்கா பக்கு ஏ நல்லா ஒத்தே நல்ல வேலைப்பா. நான் நான் பகல்ல வந்துட்டேன் இந்த ரூட்ல. நைட்ல வந்தேன்னா அவ்வளோதான். ஓஹோ, எம்டியே பக்கத்தில் வந்துட்டோம். அந்த அளவுக்கு அவன் வந்து அவ்வளோதான் ரைசிங் கொடுத்து வண்டி ஓட்டிகிட்டு இருந்திருக்கான். கரெக்டான ரூட்டு தானா? அந்த ரூட்டு இதில் அப்போ கரெக்டான ரூட்டில் தான் அடிச்சு ஓட்டிகிட்டு இருந்திருக்கோம். இப்போ பா சூப்பர்ரா அம்பே, பேஷா வரையில நியாயமா இது ரங்கா? நல்ல வேலைப்பா. ஆ நைட்டு தான் அடி, நைட்டு நான் எடுக்காம விட்டுருந்தேன் பைக்கை. நல்ல ஊருக்குள்ளோடி வரோம். இப்போதான் முப்பத்தி நாலு வந்துட்டான் வண்டி. தாண்டா இப்போ தாண்டா நல்லா இருக்கு மனசு, இப்போதான் லேசாக இருக்கு மனசு. சிட்டிக்குள்ளே அதிகமாக வண்டி ஓட்டிடக்கூடாது, எடுத்தால் லாங்கு தான் இனிமேல் நந்தியை. சிட்டிக்குள்ளே அதிகமாக ஓட்டுறதா இருந்தால் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சுட்டு அன்னைக்கு கொண்டு போய் விட்டுறணும். ரொம்ப அதிகமாக வந்து நாற்பது கிலோமீட்டர்லேயே ஃபுல்லாக சிட்டிக்குள்ளேயே நாற்பது கிலோமீட்டர் சுற்றி சுற்றி வந்தனாக இருபது கிலோமீட்டர் நக்கிட்டு போயிடுவான்.
ஓ செம்ம டிராஃபிக்காக இருக்கும் போலையா. அங்கேருந்து இங்கே வரைக்கும் பிடிச்சி வச்சுருக்கான். இவ்வளோ நிறைய டைம் செட் பண்ணி வச்சுருக்கான். ஒரு ஃப்ளோவில் தான் போனோம் அப்படியே நேராக. இது எந்த ஊர், இது எந்த ஊர், இது எந்த ஊர்? ஏதோ உடுமலையா? யா, இதான் உடுமலை வேட்டை. ம் பஸ் ஸ்டாண்டுக்கே கூட்டு வந்துருச்சு நேராக. ஃபுல் சிட்டிக்குள்ளேயே கூட்டு வருது. ஏண்டா பைபாஸே ஒன்றும் தெரியாதாடா உங்களுக்கெல்லாம்? எல்லாம் சிட்டிக்குள்ளே சிட்டிக்குள்ளே கொண்டு போய் கொண்டு போய் விட்டுட்டு அந்த அன்னைக்கு கொண்டு வருது. Straight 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 ஸ்ட்ரைட்டாக வண்டி விட்டு. ஆ மணி நாலாயிடுச்சே கரெக்டா. ம் ம் மைவாடியா? என்ன மைவாடி?
ஏ ஸ்கூட்டி எல்லாம் முந்திட்டு போறான் தக்காளி, ஸ்கூட்டியே முந்திட்டு போறான். ரொம்ப லோக்கலா இருப்பானோ. லெஃப்ட்ல அடு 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 அடு. ஸ்பீடு இருக்குவா, டேலண்ட் இல்ல. ஸ்கூட்டி ஸ்பீடு இருந்தா மட்டும் பத்தாது, டேலண்ட்னு ஒண்ணு இருக்கணும். அப்படி நம்மெல்லாம் திறமைய காட்டுறவங்க நம்ம கிட்டேவா? நாங்கெல்லாம் அப்பவே அப்படி. வாங்குவோம் ஜப்பான் மேட் இன் இந்தியா. சாமி போன் பேசிட்டே போயிடாதிய ஐயப்பங்கிட்ட. பைபாஸ்ல நம்மள அடிச்சுக்க முடியுமா? வாடிச்சலாம், நான் கையை விட்டே ஓட்டு வேண்டா. புதுசா தினுசா வேறசா போவே வாண்டி வரலாட்டி. அதான் லைட்டு போட்டு வண்டி ஓட்டிட்டு இருக்க வரோம்ல, அந்த லைட்டு ஸ்கூட்டி அடிச்சு வரான். சிட்டிலே நம்மள அடிச்சுக்க முடியாது, பைபாஸ்ல அடிச்சு கொண்டு வருகிறோம். Silly boys. அடடடடல். டக்கு டக்கு டங்கு டக்கு டங்கு டக்கு டக்கு டக்கு. இந்த கடைக்கு வர்றதுக்கு தண்டானாடா, அங்கேயே நின்றுட்டான். ஜெயித்து விட்டோமாரா. திருப்பு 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 திருப்பு.
அதொன்னே அப்படியே நேராக அடிச்சு விட்ருக்கோம். நம்ம இப்போ மட்டும்தான் அங்கே உடுமலைப்பேட்டையிலேருந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு டர்னிங்கை போட்டு வந்திருக்கிறோம். இப்போ தானே டைமிங் கரெக்டாக பர்ஃபெக்டாக காட்டுறான். முப்பத்தேழு கிலோமீட்டர், முப்பது கிலோமீட்டருக்கு முப்பத்தேழு நிமிஷம் காட்டுறான். எக்ஸ்ட்ரா ஏழு நிமிஷத்தை காட்டுறான். அந்த ஏழு நிமிஷம் எதுக்குன்னு தெரில. இந்த மாதிரி நம்ம பிரேக் போடுறது நல்லா இருக்குமோ? ஐயப்பா பேக்கரி டீ காபி வடை. டங்கு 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 டங்கு. மேட்டுப்பாளையம் காரமடை. ஏய் I know Raghuvaran voice எடுத்து நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன்னா காரணம் அங்கே ஒரு ரைடர் போய்கிட்டு இருக்கான். முப்பத்தி மூணா வைடா ஆனந்தே அன்வான்டாக திருக்கி விட்டனா ஆறா. நான் அப்படிதான் வீடியோ லென்த்து ரொம்ப அதிகமாக இருந்து வந்திருக்கும். ஏன்னா கோயம்புத்தூர்லேருந்து நான் இங்கே பழனி வரைக்கும் நான் வந்து கண்டினியூஸாக வண்டி ரூட்டை எடுக்கணும், விளாக் எடுக்கணும்னு நினச்சேன். அதே மாதிரி தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி சில்லி பாய்ஸஸ் வந்து வராங்க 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 ஆப்போசிட்டில் வராங்க சொல்லும். இப்போ எடுத்து விடுமா? இன்னும் நானாவது எடுத்துகிறேன் சாமி. ஐயப்ப கூட்ட பக்தர்கள்லாம் போய்கிட்டு இருக்கா. ம். ஓ பழனி வந்தாச்சா? இருபத்தி எட்டு கிலோமீட்டர். ஏய் வெயிட் அ மினிட், நம்ம வந்து இப்போ கோயம்புத்தூர்ல எடுத்தது தானே, நம்ம ஸ்டாப்பிங் எங்கேயுமே போடலையே பார்த்தீங்களா? அப்போ நம்மளால நூறு கிலோமீட்டர் அடிக்க முடியும்.
நேரம் நம்ம என்ன ஒரு அரை மணி நேரம் தானே, அரை மணி நேரம் அப்படியே லைட்டாக மூச்சு இழுத்து பிடிச்சோன்னா முடிஞ்சு போயிடுது. உயிர் இல்லை, டிஸ்டன்ஸு. சார் நீங்கள் முந்த மாட்டீங்க, பல்சர் வச்சுருக்கீங்க, போகலாம். பாருங்க அவர் போகிறாரு பாருங்க. ஆனால் நம்மளையாவது விட்ருங்க. ஆமாம் நான் பறக்காம பாருங்க, இப்போ பாருங்க. ஆ எல்லாம் காலேஜ் பைசா பழனி போகிறாங்க போலயே. ஏ ஏ கல்லடிக்கிறான் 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 கல்லடிக்குது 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 கல்ல இல்லை கல்லடிக்குது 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 கல்ல கல்ல. ஆஹா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இதே மாதிரி ரோடாக தான் இருக்கும் போலயே. ஃபுல் அண்ட் ஃபுல் இதே மாதிரி தான் இருக்கும். எடுத்து விட முடியாதோ? நீட்டாக எடுத்து விடலாமே. ஆ நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. பஸ்ஸு ஃபுல்லாக வந்து ரொப்பிட்டு எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டே வராங்க போல். ஆ ஆ எடுக்கலாமா? என்ன எடுக்கலான்னு நினைக்கும் போது தான் ஒவ்வொருத்தனும் வரானே. ஆ சரி இல்லையே. ரைட்டில் எடுக்கிறதா இருந்தால் இவன் எடுக்க போகிறான்னு நினைக்கிறேன். அவனும் எடுக்க மாட்டான், ஏன்னா ஃபுல்லாக வண்டி வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கும்.
அவளுக்கு பிரேக்கும் தேவையில்ல, இதுவும் தேவையில்ல. ஆ அப்படி போட்டு உக்காந்துரு. ஃபுல்லாக ஃபன். ஓஹோ, நம்ம ஊர் வாங்கிங்களா? வாங்கடி செல்லா குட்டிங்களா, வாங்கடி வாங்கடி, நம்ம ஊர் வாங்கிங்களா? டிஎன் சிக்ஸ்டி நைனு என்னடான்னு பார்த்தா நம்ம ஊர் போயிடும். ஏ நம்ம ஊர் போயிடுவாங்களா? ஏ தூத்துக்குடியா தூத்துக்குடியா தூத்துக்குடியா? ஏ நீங்களா தூத்துக்குடியா தூத்துக்குடியா? வண்டி தூத்துக்குடி வண்டியா இருக்கே, அதான் கேட்டேன். வண்டி தூத்துக்குடி வண்டியா? ஆ வண்டி தூத்துக்குடி வண்டியா இருக்கே, அதான் கேட்டேன். ஏதோ அருப்பூருன்றாங்க. வண்டி தூத்துக்குடி வண்டி. வீலிங் பண்ண சொல்றாங்க. வீலிங்லாம் எனக்கு ஏதாவது பண்றது நானு. ஆ எந்த ஊரு? அந்த ஒரு ஊரே மறைஞ்செடுத்தோ. நம்ம மடத்துக்குளமா? ம், மடத்துக்குளம் இந்த ஏரியாவுக்கு வந்துட்டு ஏ ஃபுல்லாக கத்திக்கிட்டே வராங்க. ஸ்கூல் பசங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கத்திக்கிட்டே வராங்க. பழனி இருபத்தி நாலு. Okay done. நல்லா இருக்கு க கிளைமேட்டு. ஆஹா ஆறா நல்லா இருக்கு ஆறு.
சூப்பராக இருக்கப்பா அவரு. ஃபுல்லாக கத்திக்கிட்டே வரானுவோ. ஆஹா, இதான சாமிக்குள்ள பஸ்ஸா? வண்டி பழுத்து இதாயிடுச்சு. ஆமாம். அப்பாடி. ஆ, மிக்க நன்றி. ஆ, அப்பா அப்பா அப்பா. ஓ, கோத்தகிரி, மேட்டுப்பாளையம், பழனி. அப்புறம் என்ன, இன்னும் டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ்.
This is Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.